Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகற்காய் வறுவல் எப்படி செய்ய போகிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் நான் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் வேறு கடுகு வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். சோம்பு இருந்தாலே போதும், நல்ல மணமாகவும் இருக்கும். ஸோ பேசிக்காக பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. நம்ம இனிப்பு புளிப்பு இதை மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம கசப்பும் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுடைய பாடி சீராக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை ஆட் பண்ணுறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பாதி வெங்காயம் வதங்கினதுக்கு ஸ்டேஜில் தான் நம்ம பாகற்காய் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த பாவக்காவும் அந்த வெங்காயமும் சேர்த்து வெந்து வரும். இப்போ நான் ஒரு அஞ்சு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சென்டரில் உள்ள சீட்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தோட சேர்த்துட்டு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எந்த ஒரு வாட்டரும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இந்த வெங்காயத்துலேயே இந்த வதங்கி நல்லா வந்துடும் பாகற்காய். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பாதி வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்க ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விடுறேன். இதில் கொஞ்சம் புளிப்பு சேர்த்தா அந்த கசப்பு தன்மை அதிகமாக நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக நான் எலும்புச்சம்பழம் அப்படியே பிழிஞ்சு விட்றேன். எலும்புச்சம்பழம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சொலை புளி போட்டு ஊற வச்சு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எந்த ஒரு தண்ணியுமே நம்ம ஆட் பண்ணலை. அந்த வெங்காயத்தில் இருக்கிற வாட்டரில் தான் வதங்கிட்டுருக்கு.
ஸோ ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுறணும் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மசாலா சேர்ந்து நல்லா ஊறி நல்லா ஃப்ரை பண்ணி வரணும். ஓகே, சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை லைட்டாக ஒரு அடுப்பில் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். ஒரு டூ செகண்ட் போதும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கரெக்டான பதம் இது. மோஸ்ட்லி பாகற்காய் கசப்பாக இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மை இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஃபைனலாக இதில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு பவுலில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்குவோம். பாருங்கள், பவுலில் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு சுட சுட பாகற்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.